படப்பிடிப்பில் சண்டை காட்சியின் போது நடிகை வரலட்சுமி சரத்குமார் காயமடைந்தார். கையில் கட்டுடன் வீடியோ ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு படத்தின் படப்பிடிப்பில் சின்ன சண்டை காட்சியின் பொழுது தன்னுடைய கை கட்டை விரலில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குணமடைந்தவுடன் விரைவில் படப்பிடிப்பில் மீண்டும் கலந்து கொள்வேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
பல்லடம் அருகே எதிர்ப்பை மீறி நாப்கின் தயாரிக்கும் ஆலைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது தொடர்பாக ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாவிப்பாளையம் பகுதியில் நாப்கின் தொழிற்சாலை கட்ட ஊராட்சி நிர்வாக அனுமதி பெற்று கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தங்களது எதிர்ப்பை மீறி கட்டுமானத்திற்கு அனுமதி கொடுத்தது யார் என கேட்டு பொதுமக்கள் ஊராட்சி செயலாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களுக்கு தெரியாமலேயே வட்டார வளர்ச்சி அலுவலர் அனுமதி வழங்கியதாக செயலாளர் கடிதம் அளித்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்களும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து காசை வாங்கிட்டு கையெழுத்து போட்டான்னு பேசுறாங்க. நீங்க நேரடியா மக்களை பார்க்கறது நீங்க தான். வீடியோ அங்க இருக்கிறாரு. நீங்க நல்ல பிள்ளையா? இல்ல, கோர்ட் நிலுவை இல்லைங்க. கோர்ட் கோர்ட்டு நடந்த சொல்லுங்க. நான்
நான் வந்து என்ன சொல்றாங்க, இது வந்து விவசாய நிலம். நீ விவசாயம் இல்லாத வேற தொழிற்சாலை பயன்பாட்டுக்கும் அந்த நிலத்தை வந்து பயன்பாட்டுக்கு மாற்றணும்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே பாலம் கட்டும் பணிக்கு வெடி வைத்ததால் கோவில் இடிந்து விழுந்ததாக பக்தர்கள் புகார் அளித்துள்ளனர். கூட்டாத்து ஐயம்பாளையம் பகுதியில் கோடி முத்தி விநாயகர் கோவில் உள்ளது. மும்மதத்தினரும் இந்த கோவிலை வழிபடுவதாக கூறப்படும் நிலையில் கோவில் இடிந்து விழுந்தது கவலை அளிப்பதாகவும் இடிந்து விழுந்த கோவிலை சீரமைத்து தர வேண்டும் என்றும் பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.